Hi, welcome to Kavi's Kitchen. இன்றைக்கி ஒரு சாஃப்டான குல்ச்சா எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ஒரு நம்ம ஒரு நான்வெஜ் கிரேவி, வெஜ் எதோட வேணால் நம்ம வந்து சாப்பிட்டா இது டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கேன். சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போது இதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ஒரு கால் கிலோ மைதா நான் எடுத்திருக்கேன். இது கூட வந்து தயிர், பட்டர், அப்புறம் எண்ணெய், சர்க்கரை, உப்பு, பேக்கிங் சோடா, அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு பவுலில் நம்ம மாவை கொட்டிக்கிறோம். இதுக்கு முதல்ல இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டுட்டு நம்ம இது கூட நான் வெண்ணெயை வந்து நேரடியாக சேர்க்காம கொஞ்சம் உருக்கி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம பிசையும் போது கொஞ்சம் எல்லாத்தோடையும் சேராது, அதனால் லைட்டாக உருக்கியிருக்கேன். அது வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுட்டு இது கூட நம்ம பேக்கிங் சோடா ரெண்டு பிஞ்ச் போட்டுக்க போகிறோம். அப்புறம் சர்க்கரை சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இப்போது இதில் கால் கப் அளவுக்கு நான் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து முட்டை நம்ம சேர்க்கலாம், முட்டை சேர்ப்பாங்க, முட்டை சேர்த்தா பால் சேர்த்து செய்வாங்க. இது நான் தயிர் சேர்க்குறேன். கால் கப் தாராளமாக சேர்த்துக்கலாம். இது புளிக்காத தயிர். நம்ம இதை நல்லா கலந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம இதுக்கு சாஃப்ட்னஸ்க்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பசஞ்சுக்கிறோம். இது சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு பசஞ்சு நல்லா அழுத்தமாக கொடுத்து பசஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் வச்சோன்னா மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு மாவு நீங்கள் அரை மணி நேரம் கழித்து பார்க்கும்போது இவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இதை அழகாக இந்த மாதிரி பண்ணி நீங்கள் கட் பண்ணி சின்ன சின்ன பாலாக எடுக்கும்போது வெடிப்புலாம் இல்லாமல் அழகாக வரும். இதை வந்து நம்ம ஒரு சப்பாத்தி கல்லில் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்க்காம நல்லா ஒரு நீட்டாக சைஸில் அந்த குல்ச்சாக்குரிய ஷேப்பில் நம்ம தேய்க்கிறோம். இது ச பரோட்டா மாதிரி நம்ம மடிக்கலாம் தேவையே இல்லை, ஒரே ஒரு லேயர் தான் தேய்க்கிறோம். தேய்ச்சிட்டு இது மேலே நான் கருப்பு எள்ளு போட்டுறேன், நீங்கள் வெள்ளை எள்ளு வேணாலும் போடலாம். போட்டுட்டு கொத்தமல்லி தூவி லைட்டாக அமுக்கி விட்டுட்டு இதை ஒரு சப்பாத்தி கல்லை நல்லா காய வச்சு அதில் போடுறோம். இதுக்கு நம்ம பரோட்டாவுக்கு எண்ணெய் ஊற்றுற மாதிரிலாம் எண்ணெய்லாம் ஊற்றவே வேண்டாம். இது வந்து அதில் இருக்க அந்த வெண்ணெய், தயிர் அதிலவே அது நல்லா உப்பி நல்லா வரும். நீங்கள் சிம்மில் மட்டும் அடுப்பை வச்சுட்டு பொறுமையாக நம்ம திருப்பி போட்டு எடுத்தோன்னா நல்லா உப்பி நல்லா சாஃப்டான ஒரு குல்ச்சா வரும். எப்படி உப்பி வருது பாருங்கள். இப்போ இதில் ஒரு ப்ரஷ்ஷை வச்சு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்ற தேவை கிடையாது. இல்லை நீங்கள் பட்டர் கூட அந்த உருக்கி வச்சுருக்க பட்டரை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இந்த பக்கம் திருப்பி போட்டு அது மேலும் நம்ம லைட்டாக அப்ளை பண்ணுறோம். இது மாதிரி அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து உப்பி வரும். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். பொறுமையாக தான் இதை வேக வைக்கணும். நல்லா உப்பி வருது பாருங்கள். நல்லா உப்பி வரும். நீங்கள் இதை நல்லா ஆற வச்சு சாப்பிட்டா கூட அப்படியே டேஸ்ட் அப்படியே சாஃப்டாக இருக்கும்.